Hello friends, welcome back Varahi Palan channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். இப்போ ஏப்ரல் மாதத்தில் 20 நாட்கள் முடிந்து கடைசி 10 நாட்கள் இருக்குது. இந்த 10 நாட்கள் தமிழ் மாதத்தில் சித்திரை மாதமாக இருக்க போகுது. இந்த ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் பயங்கரமான சம்பவங்கள் நடக்க போகுது. அந்த சம்பவங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் எந்தெந்த ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேஷ ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் தான் சித்திரையில் பயங்கரமான விசேஷங்கள்லாம் வந்து வரும். அதனால் ஃபஸ்ட்டு சித்திரை மாதத்தில் அந்த முக்கிய நாட்களும் அவற்றின் சிறப்புகளும் சொல்ல போகிறேன். அதுக்கப்புறமேட்டு உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. தமிழ் மாதங்களில் முதல் மாதமாக சித்திரை மாதம் புதிய தமிழ் வருடத்தின் பிறப்பாக கருதப்படும். சித்திரை மாதத்தில் பல முக்கியமான சிறப்பு நாட்கள் இருக்குது. இந்த மாதத்தில் செய்யப்படக்கூடிய வழிபாடுகள், பூஜைகள் ஆகியன செல்வ வளத்தை பெருக செய்யும். மகாலட்சுமியுடைய அருளை பெறுவதற்கு வழிபாடாகவும் இருக்கும். ஸோ இந்த சித்திரையில் நிறைய விசேஷங்கள் வந்து இருக்குது. ஆக்சுவலி சித்திரை மாதம் சிவபெருமான், அம்பிகை மற்றும் பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு வழிபாடுகள் செய்வதற்கு உகந்த மாதம் என்று சொல்லலாம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய முக்கிய நாட்களுக்கான சிறப்புகள் பற்றி ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். தமிழ் வருடங்களில் முதல் மாதம் சித்திரம். சூரிய பகவான் சித்திரை மாதத்தில் முதல் ராசியான மேசத்திலிருந்து தொடங்கி ஒவ்வொரு ராசியாக சஞ்சரித்து 12வது ராசியான மீனத்தில் சஞ்சரிப்பார். இந்த சுழற்சியை ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். எனவே சூரியனுடைய பயணம் தொடங்கக்கூடிய முதல் ராசியான மேசத்தில் சஞ்சரிப்பதையே தமிழ் வருட பிறப்பு என கொண்டாடப்படுது. கேரள மாநிலத்தில் சித்திரை முதல் நாளானது சித்திர விசு என்ற பெயரில் கொண்டாடப்படுது. பங்குனி மாத கடைசி நாள் இரவில் தங்கம், வெள்ளி பொருட்கள், நவரத்னங்கள், பல வகைகள், காய்கனிகள், புத்தாடை, முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி, தேங்காய் ஆகியவற்றை பூஜை அறையில் அழகாக அலங்கரித்து வைப்பாங்க. மறுநாள் காலையில் எழுந்து அந்த மங்கள பொருட்களை தான் முதல்ல பார்ப்பாங்க. இதனால் அந்த ஆண்டு முழுவதும் செழிப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கையானது இருக்குது. அதனாலேயே இந்த சித்திரை வந்து ரொம்ப விசேஷமாக கருதப்படும். சித்திரையில் இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் தான் வந்து இருக்கும். இதில் நிறைய முக்கியமான சிறப்பு நாட்கள் வரும். அதில் ஃபஸ்ட்டு வருவது சித்திரை பௌர்ணமி.
சித்திர மாத சித்திர நட்சத்திரத்தில் சிவபெருமான் தங்க பலகையில் சித்திரம் ஒன்றினை வரைய அதிலிருந்து சித்திரகுப்தன் தோன்றினாராம். அன்றைய நாளில் மக்கள் சித்திரகுப்தனுக்காக விரதம் இருந்து எங்கள் பாவ கணக்கை குறைத்து மேற்கொண்டு பாவம் செய்யாமல் இருக்க வழித்துணையாக இருப்பா என்று வேண்டிக் கொண்டா கண்டிப்பாக நம்ம வேண்டுதல் நிறைவேறும். தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் சித்திரகுப்தருக்கு தனி ஆலயம் இருக்குது. சித்ரா பௌர்ணமி என்று இவருக்கும் இவரது மனைவி கர்ணிகாவுக்கும் அபிஷேக ஆராதனைகளோடு திருமண விழாவும் சிறப்பாக நடைபெறும். இந்த மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி மிக விசேஷமானது. இந்த சித்ரா பௌர்ணமி என்று நிலவின் முழு வெளிச்சத்தால் பூமியின் சில பகுதியில் ஒரு வகை உப்பு வெளிவரும். அது பூமிநாதம் என சித்தர்கள் அழைப்பாங்க. இது மருத்துவத்துறையில் இன்னும் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருளாக விளங்குகிறது. அப்புறம் சித்திரையில் இன்னொரு ஒரு ஹைலைட்டான விஷயம் மதுரை சித்திரை திருவிழா தான். சித்திரை மாதம் என்றாலே மதுரை மக்களுக்கு கொண்டாட்டம் தான். இந்த மாதம் முழுவதும் மீனாட்சி திருக்கல்யாணம், அழகர் ஆற்றில் இறங்குவது என பல விசேஷங்கள் உண்டு. மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கான அண்ணன் அழகர் சகலவிதமான ஏற்பாடுகளோடு புறப்படுவார். தன் செல்வதற்கு முன்பே மீனாட்சி சொக்கநாதர் திருமணம் நடந்துவிட்டது என்னும் தகவல்களை வைகை கரையை அடையும் போது அவருக்கு வந்து சேரும். கோபத்தோடு ஆற்றில் இறங்கிய அவர் அப்படியே வண்டியூர் போய்விடுவார். அழகர் ஆற்றில் இறங்குவதற்கான வெளியூர்லேருந்து மக்கள் அலையலையாக வருவாங்க. இந்த ஒரு சம்பவம் இன்றளவும் நடக்கும். அப்புறம் இந்த சித்திரையில் அடுத்ததாக வரக்கூடிய சிறப்பு அக்ஷய திருதி. அக்ஷய திருதி என்பது சித்திரை மாதத்தின் வளர்பிறையின் மூன்றாவது நாளான திருதியில கடைபிடிக்கப்படுது. அக்ஷய என்றால் எப்போதும் அல்லல்ல குறையாத என பொருள்படும். அதாவது இந்த நாளில் செய்யப்படக்கூடிய நல்ல செயல்கள் தான் நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்கும். தான தர்மங்கள் அல்லல்ல குறையாத அதிக பலனை தரும். பார்வதி தனது பிறந்த வீட்டுக்கு வந்ததும் பரசுராமர் அவதரித்ததும் இந்த நன்னாளில் தான். அக்ஷய திருதி அன்று தயிர் சாதம் தானம் செய்தால் ஆயுள் பெருகும். இனிப்பு பொருட்கள் தானம் செய்தால் திருமண தடையாகலோ. உணவு தானியங்கள் தானம் செய்தால் விபத்துகள், அகால மரணம் போன்றவை ஏற்படாது. கால்நடைகளுக்கு தீவனம் அளித்தால் வாழ்வு வளம் பெறும். அதனால் அக்ஷய திருதி ரொம்ப முக்கியமானது. இப்போ ஏப்ரல் கடைசி 10 நாட்களில் ஏப்ரல் 30ஆம் தேதி அக்ஷய திருதி இந்த ஆண்டுக்கு வருது. அக்ஷய திருதி அன்னைக்கு செய்ய வேண்டிய கட்டாயமான விஷயங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அக்ஷய திருதி நாளில் தங்கம் வாங்கினால் இல்லத்தில் செல்வம் குவியும் என்பது ஐதீகம். சித்திரையில் வரக்கூடிய அக்ஷய திருதி அன்று வசதி படைத்தவர்கள் தங்கம் வாங்குங்க. தங்கம் வாங்க முடியாதவங்க என்கிற நினைக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்க ஏதாவது ஒரு மங்கள பொருளை இந்த நாளில் வாங்குங்க. உதாரணத்துக்கு மஞ்சள், உப்பு இந்த மாதிரி பொருட்களை வாங்குங்க. இதை வாங்கினாவே குடும்ப செல்வ செழிப்போடு திகழும் என்பது நம்பிக்கை. அந்த தினத்தில் சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளை நிறத்திலான பச்சரிசி, மல்லிகைப்பூ போன்ற பொருட்களை வாங்கலாம். மகாலட்சுமிக்கு இந்த நாளில் பால் பாயாசம் படைத்து வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் உங்கள் ராசிக்காரங்க இந்த நாளில் செய்தீங்கன்னா செல்வ வளம் பெருகும். இந்த ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்களில் கடைசியாக வரக்கூடிய நாட்கள் தான் அக்ஷய திருதி, மிஸ் பண்ணிடாதீங்க.
சித்திரை மாத வளர்பிறையில் பஞ்சமியில் திருமகள் பூலோகத்திற்கு வந்ததாக கருதப்படுது. எனவே இந்த நாளில் லட்சுமி பூஜை செய்து வழிபாடு செய்தீங்கன்னா செல்வம் பெருகும். சித்திரை மாத வளர்பிறை அஷ்டமியில் அம்பிகை அவதரித்ததாக கருதப்படுது. அதனால் இந்த நாளில் புனித நதிகளில் நீராடுவது சிறப்பாக கருதப்படும். இதெல்லாம் தாங்க சித்திரையுடைய சிறப்பு. இந்த கடைசி ஏப்ரல் 10 நாட்களில் கடைசியாக வந்து சித்திரையில் இந்த மாதிரி நிறைய விசேஷமான நாட்கள் வரும். இதனோட அடிப்படையில் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய முறையில் கடைசி 10 நாட்கள் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மேஷ ராசிக்காரங்க அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். இந்த மாதத்தில் கடைசி 10 நாட்கள் இதுதான் உங்களுக்கு நடக்க போகுது. அதாவது எடுத்துக்கொண்ட காரியத்தில் தைரியமும் தன்னம்பிக்கையும் ஆர்வமும் இருக்கணும். அந்த லட்சிய நோக்கத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா தக்க விதத்தில் செயலாற்றி உங்களுக்கு சாதனையானது புரிய முடியும். நீங்கள் எடுக்கக்கூடிய வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்கிற மாதிரி சக்தி உங்களுக்கு கிடைக்கும். இந்த கடைசி 10 நாட்கள் சமுதாயத்தில் உயர்ந்தவர்கள் மத்தியில் புதியதொரு மரியாதையும் வரவேற்பும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். தாயுடைய உடல் நலத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் உண்டாகி நல்ல பராமரிப்பின் காரணமாய் உடல்நலம் பெறும். கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையில் சீரான நிலையானது காணப்படும். ஆயுள் அபிவிருத்தியானது பெறுவதற்கான வகையில் உங்கள் நற்செயல்களானது இருக்கும். தந்தை வழி உறவினர்கள் உங்கள் முன்னேற்றத்தை கண்டு உங்களுக்கு தேவையான உதவிகளை உங்களிடம் கேட்டு பெற வருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா இந்த 10 நாட்கள் அரசு தனியார் துறையில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகும். உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் நிறைந்த வகையில் கிடைக்கும். தொழிலதிபர்கள் நீங்கள் புதிய சந்தை வசதிகளையும் அதிக பொருளாதார வரவுகளையும் பெறுவீங்க. தொழிலில் மேன்மைக்காக நிறுவன இட விஸ்தரிப்பு, புதிய கிளை துவக்கம் போன்றவையெல்லாம் நற்பலன்கள் நீங்கள் பெறுவீங்க. பெண்கள் உங்களுக்கு கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொண்டு பணியில் ஈடுபட்டிங்கன்னா தொழிலில் மேன்மையானது பெறுவீங்க. அதிக வேலை வாய்ப்புகளை பெற்று நிறைவான பொருளாதாரம் கூட பெறுவீங்க. திருமண வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு சரியான வரனானது அமையும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சினிமா, நாடகம், சின்னத்திரை, ஆடல் பாடல் போன்றவற்றில் ஈடுபாடு இருக்கிறவங்க உங்கள் தொழிலில் மிகுந்த அக்கறையோடு செயல்பட்டிங்கன்னா நிறைவான பொருளாதாரமும் அதிகமான புகழும் பெறுவீங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுடைய நற்செயல்கள் வெளிப்பாடுகளால் உயர்வை பெற்று புகழ் பெறுவீங்க. அரசியலோடு இணைந்த வகையில் உங்களுடைய தொழில் வாய்ப்பை பயன்படுத்துவது கண்டிப்பாக முக்கியம். அரசு சார்ந்த அதிகாரிகளுடன் தகுந்த அனுசரணையோடு நடந்து ஏற்றம் பெறுவீங்க.
மாணவர்கள் உங்களுடைய படிப்பின உயர்ந்த மதிப்பெண் பெற்று தகுதியான பணிகளை செய்யக்கூடிய சிறந்த வாய்ப்புகளை பெறுவீங்க. தேவையான அளவுக்கு பொருளாதார வசதிகள் தன்னிறைவாய் கிடைக்கும். அதற்கேற்ப நீங்கள் செயல்படணும். இதுதான் ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் உங்கள் ராசிக்கு பெறக்கூடிய பலன்கள் என்பது முழுமையாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு நீங்கள் என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை வந்து நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மேச ராசிக்காரர்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். நன்றி.